ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்குமே வணக்கங்க. இது முதியவர்களுக்கான பதிவுனா கூட வருங்கால வயோதிகர்களும் பார்த்துட்டா நல்லது தன்னுங்களா? முழுமையாக பாருங்கள், உங்களுக்கும் நல்லதாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து முதியவர்கள்னு எடுத்துட்டிங்கன்னா ஒ ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபாடாக தானங்க இருக்கும். அதே மாதிரி வந்து உணவு தேவையும் முதுமையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாதிரி தாங்க இருக்கும். தேவையானது அதையும் அளவோடு சாப்பிட வேண்டிய காலம்தான் அது வயோதிக காலம். ஆனால் பசி இருக்காது, மூட்டுக்கள் அதிக வலி இருக்கும், காது மந்தமாகும், பார்வை குறையும், மலச்சிக்கல் ஏற்படும். இப்படி பல நோய்கள்லேருந்து அவங்கள நோக்கி படையெடுக்குங்க. முதியவர்கள் வந்து சில விஷயத்தெல்லாம் சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லதுங்க. வீட்டில் வயதானவங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல கவனிக்க வேண்டிய முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் பிரச்சனை தான். அவங்க தண்ணீரில் அவங்களுக்கு உடலில் வந்து அறுபது பர்சன்ட் தான் இருக்கும். அது வந்து இள வயதில் வந்து பத்து சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும், இப்போ கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து தேவையான அளவு தண்ணி குடிக்கணுங்க. தேவையான அளவுக்கு தண்ணீரை குடிக்காமல் இருப்பாங்க, ம மறந்துடுவாங்க. இதெல்லாம் வந்து முதுமையில் பல பிரச்சனைகளை ஏ ஏற்படுத்துங்க. இதையும் தெரிஞ்சுக்கலாமா? வயதானவங்க வந்து ப்ளட் ப்ரெஷருக்கு, அப்புறம் சர்க்கரை நோய்க்கு, மலச்சிக்கலுக்கு, இதய நோய், இதுக்கெல்லாம் மருந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நாள் இது என்ன ஆகுன்னா பல நேரங்களில் வந்து உடலில் நீர் இழப்புக்கும் ரத்தத்தில் உப்பு சதவீதம் குறையறதுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி விடுங்க. அதனால் என்ன ஆகுனா சில பேருக்கு வந்து உடல் நடுக்கம் ஆரம்பிச்சிடும், தலையில் மட்டும் வியர்க்கும், உடல் நடுக்கம் வந்து வெல வெலன்னு ஆட ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா ர ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைவுதா அதிகமாகுதா என்ன புரியாமல் திணறுவாங்க. சரியான அளவில் சீரான இடைவெளியில் தண்ணீர் குடித்தாலே இந்த பிரச்சனைகள்லாம் குறையுங்க. வயதானவங்களுக்கு வந்து இளம் வயதினர்கள் மாதிரி தாக உணர்வு இருக்கு இல்லைங்களா, அது வந்து குறைவாக தான் இருக்கும். அதனால தானே பிரச்சனை. தண்ணி அதிகமாக குடிக்கிறதுனால வீட்டில் இருக்க பேரன் பேத்திங்க வந்து தாத்தாவோ பாட்டியோ இருந்தாங்கன்னா ஞாபகப்படுத்தினா பிரச்சனையை சுலபமாக தீர்த்துடலாங்க. ஒன்றுமே இல்லை, போகிற போகிறப்ப தாத்தா தண்ணி குடிச்சிங்களா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கும் ஹாப்பி, உடலும் வந்து சீராக இருக்கும். வயதானவங்களுக்கு பழங்கள் தேவையாக இருக்குங்க. என்னென்னா மலச்சிக்கலை போக்குறதுக்கும், இதய இதில் இருக்க நாடிகளில் கொழுப்பை அகற்றுறதுக்கும், செல் அழிவை போக்கக்கூடிய பாலிபினால்களையும் ஆற்றலை நீடித்து தரக்கூடிய காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டையும் தருவது பழங்கள் தான். சரிங்களா? இதை வந்து உணவில் ஒரு பகுதி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. ஆனால் மாம்பழம், சப்போட்டா பழங்கள் வந்து முக வயதானவங்களுக்கு சேராது. அதை வந்து பேரன் பேத்திங்க சாப்பிடும்போது பார்த்து ஆசைப்பட்டுக்கிறதோட நிறுத்திக்கணும். நாம் வந்து சாப்பிட்ணும் வயசானவங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதே போல் பழங்களையும் தாண்டி என்னென்னா தேவைப்படுற சத்துலாம் வைட்டமின் சத்து, பி சிக்ஸு, புரத செறிவு இதெல்லாம் உள்ள பாசி பயிரை போட்டு கீரை வச்சு கீரை கூட்டு செஞ்சு கொடுத்தாவே போதுங்க. பீன்ஸ் பொரியல், அப்புறம் வந்து வைட்டமின் பி டுவெல் அதிகம் உள்ள கோழி ஈரல் கறி அவ்வப்போது சாப்பிட்டாலே போதுமானது, அவங்க நல்லா இருப்பாங்க. எல்லாரும் சொல்கிறதாங்க, வயசாட்டா கொழுப்பு உணவை தவிர்க்கணும்னு. அதுக்குன்னு ஒரேடியாக தவிர்க்கணும்னு இல்லைங்க. நல்லெண்ணெய், அரிசி தவிட்டு எண்ணெய் போன்ற கலவையில் வந்து கொஞ்சமாக செஞ்சு சாப்பிட்றது நல்லதுங்க. என்னதான் சொல்ல வரேன்னு நினைக்கிறீங்களா? நம்ம வீட்டில் இருக்கிறதையே வச்சுட்டு பெரியவங்களை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, மனசார பார்த்துக்கிட்டோம்னா அவங்களுக்கும் ஹாப்பி, உங்களுக்கும் புண்ணியத்துக்கு புண்ணியம், ஹாப்பியும் கூட. சரிங்களா? முதுமையில் எலும்பு தசைகளுக்கு வந்து குறைவாக இருக்கிறதுனால புரத சேமிப்பு குறைந்து போகிறதுனால உடல் வந்து மெலிஞ்சு போகும். அதை ஈடு கட்டுறதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண வேணாம். பாசி பயிர் போட்டு கூட்டு வச்சு கொடுக்கலாம். அப்புறம் முட்டையின் வெண்கரு கொடுக்கலாம். சத்து மாவு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? பழங்களே அதிகமாக சேர்த்துக்கணும்னு இல்லைங்க. அதுக்கு பதிலாக வந்து விட்டமின் சத்துக்கு வந்து விட்டமின் பி சிக்ஸு, புரத சரிவு நேர்ந்த பாசி பயிர் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு கீரை கூட்டு, பீன்ஸ் பொரியல் மற்றும் வந்து பி டுவெல் இருக்க கோழி ஈரல் இதெல்லாம் வந்து அவ்வப்போது சாப்பிட்டாலே போதுங்க. அவங்க நல்லா ஆரோக்கியமாகவே இருப்பாங்க. எல்லாத்தையும் விட முக்கியமானது வந்து அவங்களோட சந்தோஷமாக இருக்கிறது. அந்த சந்தோஷமே அவங்களுக்கு ஆரோக்கியத்தையும் விட்டமின் பி டுவெல் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து என்னென்னா, அப்பப்போ வந்து வத்த குழம்பு, புளியோதரை இதெல்லாம் தவிர்த்துக்கிறது பரவாயில்ல. என்னென்னா வயோதிகத்தின் அடையாளம்தான் மூட்டு வலி, தசை வலி இதெல்லாம் இதெல்லாம் வராமல் இருக்குன்னா புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறது நல்லதுங்க. அவங்க வந்து அது விரும்பினா கூட கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க அவங்களே போக போக. சரிங்களா? அதனால் கீரை வகைகள், நெல்லிக்காய், கடுக்காய் கடுக்காய் வந்து வயிறு உப்புசம்லாம் குறைக்கும். இதெல்லாம் சேர்த்துக்கிட்டாவே அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதோடு வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து வ மருந்தோடு உன்னதமான உணவு, உற்சாகமான மனந்தாங்க. இவற்றோடு எதையுமே அவங்கக்கிட்ட பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. அதே போல் வந்து அவங்களுக்கு வந்து ஹாப்பியாக வச்சுக்கிறது, இதுதான் வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கும். போகிறப்ப யாரும் ஒன்றும் கொண்டு போக போகிறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்க அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வீட்டில் பெரியவங்களை கவனிக்கிறது அவங்களுக்கும் ஹாப்பி, உங்களுக்கும் ஹாப்பி, புண்ணியத்துக்கு புண்ணியம். இதை வந்து வீட்டில் வருங்கால வயோதிகர்கள் வந்து உணர வேண்டியது அவசியங்க, கண்டிப்பாக அவசியம். முதியோர்களை வந்து பேணி காப்போங்க, நலம் காப்போம். நன்றிங்க, வணக்கங்க.